Harish Kalyan நடிப்பில் இஸ்பேட் ராஜாவும் இதயராணியும் மார்ச் 15 முதல். Indira projects One North launch offer square ஃபீட்டுக்கு 1000 ரூபாய் குறைவாக வாங்க இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆண்டாள் பற்றி அன்றைக்கு கொந்தளித்து குமுறியவர்கள் இன்றைக்கு இத்தனை பெண்களின் வாழ்க்கை பாழாக்கப்பட்டிருக்கிறதே, வாய் திறந்திருக்கிறார்களா? இன்றைக்கு இதை கண்டிப்பதற்கு கூட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஊடகவியலாளர் Nakkeeran gopal அவர்கள் ஆத்திர வயப்பட்டு அவர் சமூக வலைத்தளங்களில் அந்த கொடூரத்தை விவரித்து பேசியிருக்கிறார். அது பரவி இருக்கிறது. இதற்காக அரசு ஆவேசப்படுகிறது. அப்படி பதிவு செய்யப்படுகிற அனைத்தையும் நீ உன் தொலைபேசியிலிருந்து அலைபேசியிலிருந்து எரேஸ் செய்துவிட முடியும். ஆனால் அது எங்கோ ஒரு இடத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அதை யூடியூப் சேனல் போன்ற வலைத்தளங்களிலே அவன் பதிவேற்றம் செய்வதன் மூலம் அவனுக்கு அதிலே வணிகம். பெண்களுக்குரிய பாதுகாப்பு என்பது உத்தரவாதப்படுத்த முடியாத நிலை இன்றைய சமூக கட்டமைப்பில் வளர்ந்து வருகிறது. ஆண்டாள் பற்றி ஏதோ கவிஞர் வைரமுத்து பேசினார், நான் அதை கேட்கவில்லை. ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட கொந்தளிப்பு கடுமையாக இருந்தது. அதை நான் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் அன்றைக்கு கொந்தளித்து குமுறியவர்கள் இன்றைக்கு இத்தனை பெண்களின் வாழ்க்கை பாழாக்கப்பட்டிருக்கிறதே, வாய் திறந்திருக்கிறார்களா? எவ்வளவு கேவலமான அணுகுமுறை. யாரை பாதுகாப்பதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்கள்? ஒருவருக்கு ஒருவர் விரும்பியவளை விட்டுவிடக்கூடாது, கைவிட்டு விடக்கூடாது, அவளுக்கு வாழ்க்கையை தர வேண்டும் என்று நம்பி சாதி மதம் என்கிற எல்லைகளை கடந்து இல்லற வாழ்வை ஏற்றுக்கொள்கிறவர்கள் மீது தமது ஆங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், கொடூரமான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடக்கூடியவர்கள் இன்றைக்கு இதை கண்டிப்பதற்கு கூட தயாராக இல்லாமல் இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்களின் கைகளில் மீண்டும் ஆட்சி அதிகாரம் சிக்கினால் இந்த தேசத்தின் நிலை என்னவாகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு pollachi யிலே நடந்திருக்கிற அவலம் வெளிவந்திருக்கிறது, அவ்வளவுதான், வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட அவலம் சென்னையில் இல்லையா? இல்லை என்று சொல்ல முடியாது. வேறு பகுதிகளில் இப்படி நடக்கவில்லையா? அப்படி நடக்கவில்லை என்று உறுதியாக நம்மால் சொல்ல முடியாது. கல்லூரி பேராசிரியராக இருந்த ஒரு பெண்மணி எப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாக்க பெற்று சிறைப்படுத்தப்பட்டார் என்பதை நாம் அறிவோம். ஒரு பெண்மணி அதிலே பலிகடாவாக்கப்பட்டார்.
ஓரிரு ஆண்கள் பேராசிரியர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அதில் மிக பெரும் அதிகார வலிமையுள்ளவர்களும் தொடர்புடையவர்கள் என்று சொல்லப்பட்டதை தவிர அவர்கள் மீது சீண்ட முடியவில்லை. அவர்கள் யார் என்று வெளிச்சத்திற்கு கொண்டு வர முடியவில்லை. இன்றைக்கு இந்த pollachi அவலம் தொடர்பாக ஊடகவியலாளர் Nakkeeran gopal அவர்கள் ஆத்திர வயப்பட்டு அவர் சமூக வலைத்தளங்களில் அந்த கொடூரத்தை விவரித்து பேசியிருக்கிறார். அது பரவி இருக்கிறது. இதற்காக அரசு ஆவேசப்படுகிறது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க முனைப்பு காட்டுகிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த திரு சபரீசன் அவர்கள் அது எந்த அளவுக்கு தொடர்புடைய ஒருவராக இருக்கிறார் என்று எந்த ஆதாரமும் வெளியிடப்படவில்லை. ஆனால் அவர் மீது அவ்வளவு விரைவாக இன்றைக்கு புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் படுத்துவதற்காக, இதை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி. நாம் கூட எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று, எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று யார் மீதும் புகார் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் ஒரு கொடூரம், ஒரு வன்மம், ஒரு வக்கிரம் இங்கு நடந்தேறி இருக்கிறது என்பது உறுதிப்படுத்தப்பட்டதாக உள்ளது. இந்த வலைத்தளங்களில் பயன்படுத்துகிற ஒவ்வொன்றும் இன்னொரு இடத்தில் பாதுகாப்பாக சேமிக்கப்படுகிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் பரிமாறிக்கொண்ட கருத்துக்களை கூட இன்றைக்கு தேடி எடுத்துவிட முடியும். அந்தந்த நிறுவனத்தின் பாதுகாப்பு பெட்டகத்தில் அவை பாதுகாப்பாக இருக்கும். அவை அனைத்தும் பாதுகாப்பாக இருக்கும். எந்தெந்த நிறுவனத்தோடு நமக்கு இந்த எண்கள் தொடர்பு இருக்கிறதோ அந்தந்த நிறுவனங்களின் சேட்டலைட்டுகளில், துணைக்கோள்களில் அவை பதிவு செய்யப்படுகின்றன. எந்த நேரத்திலும் நீங்கள் அனுப்பிய வீடியோக்களை எடுத்துவிட முடியும், படங்களை எடுத்துவிட முடியும், பதிவுகளை எடுத்துவிட முடியும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய அலைபேசிகளை கொண்டு போய் ரிப்பேர் செய்வதற்காக, பழுது நீக்கம் செய்வதற்காக நீங்கள் கொடுத்தால் அழிக்கப்பட்ட பதிவுகளை எல்லாம் மீளப் பெறுவதற்கு ஒரு சாஃப்ட்வேர் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கென்று ஒரு புதிய மென்பொருள் கண்டறியப்பட்டிருக்கிறது. அதை ரிப்பேர் செய்யக்கூடிய ஒவ்வொருவனும் அவனுடைய நிறுவனங்களில் வைத்திருக்கிறான். குறிப்பாக பெண்கள் கொண்டு போய் பழுது நீக்கம் செய்வதற்காக அலைபேசியை கொடுத்தால் அந்த சாஃப்ட்வேர் மூலம் உங்களுடைய அலைபேசிகளில் இத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பயன்படுத்திய பகிர்ந்து கொண்ட அனைத்தையும், ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட அனைத்தையும் அவன் டவுன்லோட் செய்துவிட முடியும், பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதை வைத்து பிளாக்மெயில் செய்ய வாய்ப்பு இருக்கிறது.
அதை அவன் வணிகமாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பேசுகிற உரையாடல்களை அப்படி அவன் பதிவிறக்கம் செய்து அதை யூடியூப் சேனலில் போட்டு அதிலிருந்து அவன் கமிஷன் தயாரி சம்பாதிக்கிறான். ஆணும் பெண்ணும் உரையாடுவது, தெரியாமல் திருட்டுத்தனமாக உரையாடுவது, இவை அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றன. அப்படி பதிவு செய்யப்படுகிற அனைத்தையும் நீ உன் தொலைபேசியிலிருந்து அலைபேசியிலிருந்து எரேஸ் செய்துவிட முடியும். ஆனால் அது எங்கோ ஒரு இடத்தில் பாதுகாக்கப்படுகிறது. அதை உன் அலைபேசியிலிருந்தே சாப்ட்வேர் மூலம் எடுத்துவிட முடியும். அலைபேசியிலிருந்து எடுத்துவிட முடியும். இவையெல்லாம் பெண்களுக்கு, குறிப்பாக இளம் பெண்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. யாரும் இதை போதிப்பதில்லை, சொல்லுவதில்லை. இப்படிப்பட்ட இந்த பதிவுகளை எல்லாம் பழுது நீக்கம் செய்யப்படுகிற இடங்களில் பதிவிறக்கம் செய்து அதை யூடியூப் சேனல் போன்ற வலைத்தளங்களிலே அவன் பதிவேற்றம் செய்வதன் மூலம் அவனுக்கு அதிலே வணிகம் கிட்டுகிறது, பொருளாதார பயன் கிட்டுகிறது. எனவே பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அலைபேசிகளை பயன்படுத்துகிற பெண்கள், சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிற பெண்கள் எப்படிப்பட்ட படங்களை பதிவு செய்வது என்பதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரோடு பேசுகிறோம், எவ்வளவு நம்பகமானவனாக இருந்தாலும் கூட, உனக்கு பழக்கமானவன் நம்பகமானவனாக இருக்கலாம், ஆனால் அவனை அறியாமலேயே அது களவாடப்படும், அவனை அறியாமலேயே அது தவறாக பயன்படுத்தப்படும். அவனுக்கு அந்த கெட்ட நோக்கம் இல்லாமல் இருக்கலாம், அவன் அதை தவறாக பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் அவனுடைய தொலைபேசி எங்காவது பழுது நீக்கத்திற்கு கொடுக்கப்படுமே ஆனால் அதிலிருந்து உன்னோடு பகிர்ந்து கொண்ட அனைத்தையும் அவனுடைய அலைபேசியிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். இவையெல்லாம் இந்த இடத்திலே நான் சொல்லுவதற்கு காரணம், இன்றைக்கு அந்த பொள்ளாச்சியிலே நடந்த அவலத்திற்கு அடிப்படை காரணம் இதுதான். இதை ஆண்களும் பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையிலே நம்முடைய பயணத்தை நாம் மிக எச்சரிக்கையாக மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. உங்களோடு முடிந்துவிடப் போவதில்லை, உங்கள் வாரிசுகளின் பாதுகாப்பும் மிக முக்கியமானது.